பாஜக கூட்டணியில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக அனைவருக்கும் மீண்டும் புரிகிற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த கருத்தை தான் தொடர்ந்து வலியுறுத்துறாரு. பாஜக ஆதரவில், பாஜக கூட்டணியில் என்னைக்கும் என்னுடைய ஆதரவு இருக்கும், பாஜகனுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் திட்டவட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு வதந்தி வந்தது. பாஜக வந்து ஒரு நிபந்தனை வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தாங்க. அந்த நிபந்தனை அடிப்படையில் பாஜக சின்னமான தாமரை சின்னத்தில் தான் நீங்கள் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோடு பாஜக ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்ததாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான் தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டேன், இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் வந்து வைரலாக பரவியது. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலைங்க நடக்கலைங்க. ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் அவர்கள், எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது வந்து ஒரு புரளிங்க, அது வந்து யாரோ கிளப்பிவிட்ட புரளி, அப்படியெல்லாம் எங்களுக்கு யாரும் பாஜகவில் வந்து எந்த அழுத்தமும் கொடுக்கல, எந்த நிபந்தனையும் விதிக்கலை, தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும்னு யாரும் ஒன்றும் சொல்லலை, இது வந்து கட்டுக்கதை யாரோ விட்டுருக்காங்க, அதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் எந்த தொகுதி கொடுத்தாலும் நான் எம்பி தேர்தலில் போட்டியிடுவேன், அந்த தொகுதியில் நான் ஜ நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு சவாலும் விடுறாரு. ஸோ இந்த நிலையில் பார்த்தா பாஜகவின் ஆதரவில் இருக்கிறதுனால இந்த தைரியத்தோட ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் பேசுகிறாருன்னு வச்சுக்கலாமா அப்படின்னும் பார்க்கப்படுகிறது. இரட்டை இலை சின்னத்தில் ஒரு சிக்கல் இருக்குது. தேர்தல் ஆணையர் மூலியமாகவும் சென்னை சிவில் வழக்கு இருக்குது, அதில் வந்து சிவில் சூட் ஒன்று இருக்குது. அந்த தீர்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வருமா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு சாதகமாக வருமானு பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பெரிய வருத்தமோ எந்த விதமான மூஞ்சி சுளிப்போ முக சுளிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது. ஏன்னா அவர் வந்து தெளிவாக இருக்கிறாரு, அரசியல் முதிர்ச்சியோட, அரசியலுடைய தெளிவோட, அந்த தெளிவான பேச்சோடு இருக்கிறாரு, தைரியமாகவும் இருக்கார், தன்னம்பிக்கையோடு இருக்கிறார். காரணம் என்னென்னா, எப்படியா இருந்தாலும் எந்த நீதிமன்ற வழக்காக இருந்தாலும் இரட்டை இலை சின்னம் வந்து எனக்கு தான் கிடைக்கும், நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் அணி தான் அந்த சின்னத்தில் போட்டியிடும், இது எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்பிக்கையோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து அரசியல் முதிர்ச்சி காரணமாகவும் இந்த சின்னம் யாருக்கு போகும் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய அதிமுகனுடைய பைலா படி, சட்டத்திட்டங்கள் படி அவர் தெளிவாக அவர் இருக்கிறதுனால இந்த நம்பிக்கை வருதா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் அவரும் போட்டியிடுறதுக்கு தயாராக இருப்பார். இரண்டு பேருக்கும் இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கும்? ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்குமா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஓபிஎஸ் அணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களை களத்தில் இறக்குவாங்க, இறக்குவோம் அப்படின்னு ஓபிஎஸ் சார்பாக சொல்கிறாங்க. அப்போ முப்பத்தி ஒன்பது தொகுதினா தனி அணி அமைத்து நாங்கள் போட்டியிடுறோன்றாங்க. பாஜகவில் கூட்டணி வச்சு போட்டியிடணும் அப்படிங்கிறாங்க. பாஜக கூட்டணி அப்படின்னா பாஜக இவங்களுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுப்பாங்க, மீதி மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் இவருடைய ஓ வேட்பாளர்களை தனி அணின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வேட்பாளர்களை தனியாக நிறுத்துவாரா ஓபிஎஸ் அவர்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா திட்டவட்டமாக செய்தியாளர் மத்தியில் ஓபிஎஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் சொல்கிறாரு, ஓபிஎஸ் அவர்களும் ரெண்டு பேருமே ஒரே கருத்தாக தான் பகிர்கிறார்கள். தமிழகத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் நாங்கள் வேட்பாளரை நிறுத்துவோம் அப்படிங்கிற உறுதியான உறுதியான நிலைப்பாட்டில் ரெண்டு பேருமே ஒருமித்த கருத்தோட சொல்கிறாங்க. பாஜக கூட்டணியோட தொடர்ந்து தான் இத்தனை தொகுதிகளை நிறுத்துவார்களா, இல்லை பாஜக கொடுக்குற ஒரு ஏழு சீட்டோ இல்லை பத்து சீட்டோ வாட்டோ ஒன்பது சீட்டோ எத்தனை சீட்டோ பாஜக வந்து ஓபிஎஸ் கொடுக்குறார்களோ மீதி இருக்கிற தொகுதிகளில் இவங்க சொல்கிற மாதிரி முப்பத்தொம்பது தொகுதியில் மற்ற வேட்பாளர்களை ஓபிஎஸ் அணி சார்பாக நிறுத்துவார்களா என்றெல்லாம் பொறுத்திருந்தார் பார்க்கணும். எப்படி எதுவாக இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவாகவும் ஒரு ஹாப்பி மூடில் இருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் இரட்டை இலை சின்னம் எனக்கு தாங்க கிடைக்கும், நீதிமன்ற தீர்ப்பு வந்து இறுதி தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமாகத்தான் வரும், இரட்டை இலை சின்னம் எனக்குத்தான் கிடைக்கும், நான் தான் அதில் போட்டியிடுவேன், அப்படி அப்படி இரட்டை இலை சின்னத்தில் நின்றால்தான் நான் நிச்சயமாக ஜெயிப்பேன். ஏன்னா இது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நின்று வெற்றி கண்ட சின்னம். இந்த சின்னம் மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்று மக்கள் நெஞ்சங்களில் குடியிருக்கக்கூடிய இந்த இரட்டை இலை சின்னம், அந்த சின்னத்தில் நான் போட்டியிட்டால் நான் வெல்வது ஜெயிப்பது நிச்சயம் உறுதி உறுதி அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கருதுகிறார். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு இந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்கும், ஓ பன்னீர்செல்வத்திற்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.